Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கணவன் மனைவி இருவருக்கும் இடையில சந்தேகம். இப்போ சந்தேகம் நிறைய இடத்துல பெருகி போச்சு. எங்க பார்த்தாலும் சந்தேகம், யாரு கூட பேசினாலும் சந்தேகம். ஆனா ஒரு சிலர் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் உண்மையாக நடந்து கொள்கிறவர்களும் உண்டு. வேதத்தை நேசித்து கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் நிச்சயமாய் கர்த்தருக்கு பயப்படுவார்கள். ஏன்னா அவங்க வேதம் வாசிக்கிறதுனால அந்த வார்த்தையானது அவங்களோடு இடைப்படும். அவங்க ஏதாவது தவறு செய்தா கூட அவருக்குள் இருக்கிற ஆவியானவர் அவரை கடிந்து உணர்த்துவார். ஏன்னா வேதம் அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்துல இருந்தா அது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்து கண்டித்து உணர்த்தும், நியாயத்தீர்ப்பை குறித்தும் உங்களுக்கு உணர்த்தும்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அதனால அவன் என்ன பண்ணுவான், பாவம் செய்ய மாட்டான், துணிகரம் கொள்ள மாட்டான். ஆனா வேதத்துக்கு பயப்படாம யாருக்கும் கவலைப்படாம இருக்கிறது ஒரு வாழ்க்கை, என்ஜாய் பண்ணிட்டு போவோமே என்று சொல்லுகிற எத்தனையோ பேரை நான் கேட்டிருக்கிறேன். எங்க ஊர்ல நான் ஒரு சின்ன வயதா இருக்கும்போது, எனக்கு 13 வயது அப்போ எங்க ஊர்ல ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சந்தேகம். அந்த கணவர் வேலைக்கு போன பிற்பாடு அவர் பஸ் ஏறி ஒரு 2 ஊர் தள்ளி தான் அவருக்கு வேலைக்கு போக வேண்டும். அவங்க போன பிறகு இந்த மனைவி ஏதோ தவறாக நடந்து கொள்வதாக, அக்கம் பக்கத்து இருக்கிற ஏதோ ஆண்களிடம் தவறாக நடந்து கொள்வதாக அவருக்கு யாரோ சொன்னது போல அவருக்கு நினைவு இருக்கிறது. ஒரு நாள் என்ன பண்ணாராம், சரிம்மா நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது யாரோ வந்து, நாங்க சொன்னா நீங்க நம்ப மாட்டேன்றீங்க, இன்னைக்கு நீங்க வேலைக்கே போக வேண்டாம், வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு உங்க மனைவி முன்னாடி சும்மா பஸ் ஏறிட்டு அடுத்த ஸ்டாப் இறங்கிட்டு திரும்பி வந்து பாருங்க, நாங்க சொன்னது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு நீங்க நம்புவீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இவங்க என்ன பண்ணாங்களாம், அதே மாதிரி பஸ் ஏறி அடுத்த ஸ்டாப்பிங்ல இறங்கிட்டு அவர் எங்க காத்து கொண்டு இருந்தாராம். கொஞ்சம் சாயங்கால வேலை வந்த உடனே வீட்டு பக்கம் வந்தாராம். சரி வீட்டு பக்கம் வரலாம், பஸ் ஏறலாம், அடுத்த ஸ்டாப்பிங்ல நம்ம பஸ் ஏறலாம் சொல்லும்போது அவர் பஸ் ஏறி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருந்தாராம். உட்கார்ந்து இருந்த இடத்துல இவருடைய மனைவி ஒரு நபருடன் அந்த பஸ்ல உட்கார்ந்து இருந்தாங்களாம். என்னடா இது, நம்ம காலையில வந்து இறங்கணும், அப்பத்துல இருந்து நான் ஃப்ரெண்டுங்களெல்லாம் போய் பார்த்துட்டு பேசிட்டு இங்கேயே தான் இருக்கிறேன், இவ எப்படி போயிருப்பா, யாரா இருக்கும் இந்த நபரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு பஸ்ல பின்னாடி முகத்தை கச்சிப்பு வச்சு மூடிட்டு பின்னாடியே உக்காந்துட்டு இருந்தாராம். நல்ல இருட்டு, நைட்டு நேரம். பஸ்ஸை இறங்கி இருவரும் போயிருக்கிறாங்க. போகும்போது இவர் பின்னாடியே போயிருக்கிறாரு. அங்க ரொம்ப இருட்டா இருக்கும், ஏன்னா வில்லேஜ் இல்லையா, சுத்தி தோப்பு இருக்கும், வயல்வெளி, நடுவுல எங்க வீடு, முன்னாடி சினிமா தியேட்டர், பின்னாடி நான் சொல்லுகிற நபருடைய வீடு. அந்த வயல்வெளி வழியா தான் இவங்க வீட்டுக்கே நடந்து போகணும். எங்க வீட்டு வாசல்ல இருந்து தான் நடந்தே போகணும் அவங்க வீட்டுக்கு. அப்போ இவங்க நடந்து போறாங்க. போகும்பொழுது இவர் யாரு என்னன்னு பார்க்கும்போது அவங்க போய் அங்க தவறா நடந்துக்கிறதை இவங்க கணவர் கண்ணால பார்த்துட்டாரு. அப்போ என்ன ஆச்சுன்னா இவங்க கண்டுபிடிச்சிட்டாரு, போயிட்டாரு. அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, நைட்டெல்லாம் அவருக்கு தூக்கமே வரல.
என்ன பண்றதுன்னு தெரியல. நான் இவ்வளோ நாள் நான் சும்மா கேள்விப்பட்டிருந்தா கூட சும்மா பொய் சொல்றாங்க, சும்மா நம்ம புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை மூட்டுறாங்கன்னு கூட நினைச்சிருக்கலாம். நம்ம கண்ணால பார்த்துட்டுமே, இதுக்கப்புறம் எப்படி இவளை சும்மா விடுறது, எனக்கு எப்படி இவ துரோகம் பண்ணா, நான் இவளுக்கு செய்யாதது என்ன இருக்குது, இவளுக்காக நான் ஓடி ஓடி உழைக்கிறனே, அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு இவ கூட வந்து இருக்கிறனேன்னு சொல்லி மிகவும் வேதனைப்பட்டாராம். திடீரென்று ஒரு என்ன செய்யறதுன்னு தெரியாம அடுத்த நாள் காலை வந்தது. நைட்டெல்லாம் யோசித்து இருக்கிறாரு. அடுத்த நாள் காலை வந்தது. எங்க வீட்டுக்கு ஒரு தெரு தள்ளி ஒரு 5 வீடு இருக்கு. அங்க நிறைய வீடுகள்லாம் இருக்காது, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வீடு, வயல் தோட்டம் அப்படி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வீடு இருக்கும். அந்த 5 வீட்டுக்கிட்ட முக்கல் மொனகல் சவுண்டு மாதிரி ஏதோ ஒண்ணு கேட்டிருக்கு. என்னடா யாருடா வந்து ஒரு மாதிரி சத்தம் போடுறாங்க மொனகுறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க அவங்கெல்லாம் வந்து விடிய காலையில 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கக்கூடியவங்க. ஏன்னா விவசாயம் பண்றவங்களாம் வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணணும், ஏர் ஓட்டணும்லாம் நினைப்பாங்க, வயலுக்கு போவாங்க. அப்ப எழுந்து வாசல சாணி தெளிக்கலான்ட்டு எழுந்திருக்கும் போது வாசல்ல அந்த சொன்ன பாத்தீங்களா, அவருடைய மனைவி ஆடைகளே இல்லாம குத்தப்பட்டவராய் குடல் எல்லாம் வெளியே வந்து குற்றுயிரும் கொலை உயிருமா அந்த வாசல்ல படுத்து கிடந்தாரு. ஆனா உயிர் இருந்தது. அவர் கத்துற சவுண்டு தான் அவங்களுக்கு கேட்டிருக்கு. உடனே கத்தி அங்க இருக்கிற எல்லாரையும் எழுப்பி, எனக்கெல்லாம் லேட்டா தான் தெரிஞ்சது. நான் போயிட்டு உடனே பார்க்கல, நான் போய் அது எனக்கு வந்து பிளட்டு பார்த்தா ஆகாது, அதனால நான் போய் பார்க்கவே இல்லை. உடனே அவங்க மேல துணி போத்தி அவங்கள வந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா பார்த்தா டாக்டர் வந்து குடல்லாம் வந்து தனித்தனியா சின்ன சின்னதா இதாயிட்டு இருக்குமா, அவங்க வந்து ஏதோ லாஸ்ட் ஸ்டேஜ்ல அவங்க வந்து பார்த்துருக்காங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, உயிரோடு இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறமா அவரை பிடிச்சி கேட்கும்போது தான் தெரிஞ்சுது, எனக்கு துரோகம் பண்ணவோ உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டே அனுப்பிச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. பாருங்க, இப்படிப்பட்டதான ஒரு வில்லேஜ்ல நடந்த சம்பவம் இது. ஆனா அந்த ஒரு வில்லேஜ்ல ஒரு படிக்காத ஒரு மனுஷனுக்கே இவ்வளோ ஒரு கோபம் வரும் பொழுது சிட்டி சைட்ல எல்லாருமே சகஜமா இருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு யாரையுமே நம்ப முடியல. கணவனை விட்டு மனைவி ஓடி போறாங்க, மனைவியை விட்டு கணவன் ஓடி போறாங்க. சந்தேகம், ஃபோன் கொடுக்காத போது சந்தேகம் வருது, ஃபோன் கால் வரும்போது அதை மறைச்சா சந்தேகம் வருது, ரகசியமா பேசினா சந்தேகம் வருது, யாராவது போய் கேட்டா யாருக்கிட்டயோ பேசுறான் உனக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு சந்தேகம் வருது. இப்படி ஒளிவு மறைவு இருக்கும் பொழுது சந்தேகங்கள் உருவாகுது. அந்த சந்தேகம் மிகப்பெரிய அளவுல வெடித்து சில நேரங்கள்ல டிவோர்ஸ், விவாகரத்து பிரச்சனைக்குள்ளாக தான் போய் நிற்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, சந்தேகத்தை விட்டு ஒழியுங்கள். சந்தேகம் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடாது. மனைவி கணவனுக்கு உத்தமமா இருக்கணும், கணவன் மனைவிக்கு உத்தமமா இருக்கணும். அதுவும் இல்லாம உங்க இருவருக்குள்ளேயும் பிரிய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கவே கூடாது. வேதம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிற, ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காது இருக்க கடவன் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இணைத்தது நம்ம இல்லையா? ஒரு ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் என்று தேவன் தான் நம்மளை இணைச்சி வச்சிருக்கிறாரு. நமக்குள்ள ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, சந்தேகமும் இருக்கக்கூடாது, ஒரு கணவனுக்கு துரோகமும் பண்ணக்கூடாது. எனவே ஒருவருக்கொருவர் புரிந்து வாழ வேண்டும். சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதபடிக்கு கணவனும் மனைவியும் கூடி வாழுங்கள். இது தேவனுக்கு பிரியம். தேவன் இணைத்தது அது அப்படியே ஒன்றாக வாழுமானால் தேவன் அதுல சந்தோஷப்படுவார். பிரிவு என்பது பிசாசின் கிரியை, பிரிப்பது என்பது மனுஷர்களுடைய சதித்திட்டம். இதற்கு இடம் கொடுக்காது இருங்க, உங்களுடைய குடும்பம் சமாதானமாயிருக்கும். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற சந்தேகம் என்கிற அந்த நோயை அவங்க குடும்பத்தை விட்டு நீக்கி போடும். சிலர் தவறே செய்து இருப்பாங்க, ஆனா அவங்களுக்குள்ள சந்தேகம் வரும். தவறே செய்யாம இருப்பாங்க, அவங்களுக்குள்ளேயும் சந்தேகம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளே கர்த்தர் அறிந்திருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரிவினின் ஆவியை நீக்கி போட்டு ஒரு மனதையும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.